Chennai Speed News.
So I welcome you all once again, and I see a lot of enthusiastic pickleball on the same day as Feb 9th, and we got the first court organized at the end of February. And here we are today with another. Yes. You like the DS? You tried the.
Okay. நான் 40 வருஷமாக டென்னிஸ் விளையாடிட்டு இருக்கேன். அண்ட் பிக்கில் பாலுங்கிறது ஒரு ஸ்போர்ட் அமெரிக்காவில் ஆரம்பிச்சது, 60ஸ்ல ஆரம்பிச்சு அது ரொம்ப வருஷமாக இருக்குது. அதனால் இப்போது இது நிறைய பாப்புலர் ஆகிட்டு இருக்கு யூஎஸில். இந்தியாவுக்கு ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி வந்தது. அண்டு இப்போ one of fastest growing sports in India இப்போது. அண்ட் சென்னையிலையும் இப்போ நான் ஒரு 6 மாசமா விளையாடிட்டு இருக்கேன். அண்ட் நிறைய பிளேயர்ஸ் இப்போ அதை விளையாட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ என்னோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் சேர்ந்து இப்போது ஒரு சூரஜ், அப்புறம் வெங்கடேஸ்வர், விக்ரம், அப்புறம் ராஜேஷ், இவங்கெல்லாம் வந்து சேர்ந்து இவங்க சூரஜ் முன்னாடியே பிக்லர்ஸ்னு ஒன்று நடத்திட்டு இருக்காரு நிறைய ரெண்டு இடத்துல சென்னையில். இந்த போரூர் இடமும் இப்போ நல்லா மூணு கோர்ட்டு வசதிகள்லாம் வச்சு இங்கே இருக்கிற கம்யூனிட்டிக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thanks. எங்கள் கிளப்லேயும் நிறையா கோர்ட்ஸ் போடுறாங்க. சிட்டி பூரா இப்போ வருது நிறைய கோர்ட். பெங்களூரில் ஆல்மோஸ்ட் 600 கோர்ட் போடுறாங்க. சென்னையிலையும் ஷோராக சொன்ன மாதிரி இன்னொரு 2-3 வருஷத்தில் 1000 கோர்ட் கிட்ட இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த ஸ்போர்ட் டெஃபினட்டாக சென்னை முதல் கோர்ட் இல்லை, இந்த மாதிரி ஒரு இன்னொரு அஞ்சாறு இடத்துல இருக்குது. பட் இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இன்டோர், அதுவும் மழை பெஞ்சாலும் ஆடுற மாதிரி இதுதான் ஃபர்ஸ்ட் இந்த சைடு.
ஃபர்ஸ்ட் ஃபெசிலிட்டியில் ஒரு பிக்கிள் பால் கோர்ட் இருந்துச்சு, ரெண்டாவதுல ரெண்டு, இங்கே மூணு. பிக்கிள் பால் ஸ்போர்ட் வந்து இப்போ வேர்ல்டு வைடு பிக்கப் ஆகிட்டே வருது. யூஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 15,000 கோர்ட்ஸ் இருக்குது.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி ரொம்ப கைவிட்டு எண்ற அளவுக்கு தான் கோர்ட்ஸ் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மும்பையிலேயே 500+ கோர்ட்ஸ் வந்துச்சு. டியர் 2 சிட்டிஸு, டியர் 1 சிட்டிஸு எல்லா இடத்துலையுமே பிக்கிள் பால் கோர்ட்ஸ் ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த ஸ்போர்ட் வந்து கொஞ்சம் ஈஸியாக விளையாடலாம். 8 வயசு பசங்கள்லேருந்து 80 வயசு வரைக்கும் விளையாடலாம் இந்த ஸ்போர்ட்டை. நீங்கள் ஃபிட்டாக இருந்தால் இந்த ஸ்போர்ட்டை விளையாடலாம். ஈஸியாக கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு டேவே உங்களால் கற்றுக்க முடியும் ஸ்போர்ட்டை. சின்ன பசங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இப்போது டிவி, மொபைல் அதெல்லாம் இருக்கிற டைமில் இந்த மாதிரி பிக்கிள் பால் கோர்ட்ஸ் நிறைய இருக்கிறது பசங்க, குட்டி பசங்க எல்லாம் ஃபிட்னஸ் எடுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஸ்போர்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் சென்னையில் ரொம்ப கம்மி. அதாவது பார்க்கிங்கோட ஸ்பேஷியஸாக ஒரு ஸ்டோர் இருக்குது உங்களோட ஃபெசிலிட்டியில். அந்த ஸ்டோரில் வந்து நீங்கள் பிக்கிள் பால் ரேக்கெட் வாங்கிக்கலாம், உங்களுக்கு பால் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி ஸ்டோர் ஒன்று வச்சுருக்காங்க. அது தவிர கொஞ்சம் நாள் கழிச்சு ரெஃப்ரெஷ்மெண்ட்ஸும் கொண்டு வந்துருவாங்க. சேஞ்ச் ரூம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. எவ்வளோ ஸ்பேஷியஸாக கார் பார்க்கிங்கோட இருக்கிற ஃபெசிலிட்டிஸ்லாம் ரொம்ப கம்மி. இந்த ஸ்போர்ட் பிக்கப் ஆக பிக்கப் ஆக சென்னையில் நிறைய கோர்ட்ஸ் வந்தாலுமே ஸ்போர்ட்ஸ் டென் மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் கொடுக்குற பிக்கிள் பால் கோர்ட்ஸ் வந்து தனியாக தெரிவாங்க. I wish all the founders best of luck. இந்த மாதிரி கோர்ட்ஸ் சென்னையில் இவங்களே வந்து ஒரு பிராண்டாக எஸ்டாப்ளிஷ் ஆகி இந்தியா ஃபுல்லாக வரணுன்றது தான் என்னோட.
வணக்கம், என் பேர் ஹபீப். நான் ஒரு ப்ராப்பர்ட்டி டெவலப்பர், ஆர்டபிள்யூடி அப்படிங்கிற பேரில். இந்த ஃபெசிலிட்டி, அதாவது Chennai is a sporting place always. ஏன்னா நம்ம ஊரில் செஸ்லேருந்து, பேட்மிண்டன்லேருந்து, டென்னிஸ்லேருந்து எல்லாமே ஒரு ஃபேமஸான ஒரு ஸ்போர்ட்டாக இருக்குது. I think பிக்கிலர்ஸ் கோர்ட்டுங்கிறது வந்து I think new sport. எல்லாம் சொன்ன மாதிரி சென்னையில் ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்கு. ஏன்னா இவங்களே இது மூணாவது ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. இந்த கேமை சொன்ன மாதிரி யாரும் ஆடலாம் ஈஸியாக. நம்ம டென்னிஸ் அப்படின்னு சொன்னோம்னா வந்து ஒரு 2 வருஷம் ஆகும் பழகுறதுக்கு. இந்த கேமை வந்து ஒரே நாளில் வந்து பழகிடலாம். நான் ஒரு ப்ராப்பர்ட்டி டெவலப்பர். நான் கிரெடாய் அப்படிங்கிற ஒரு அமைப்புடைய தலைவர் வேறு. ஸோ சென்னையில் இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டி டெவலப்மெண்ட் எல்லா இதுலேயும் வந்து இந்த நிறைய கிளப் ஹவுஸ்ல வச்சுருப்போம். அதில் கண்டிப்பாக வந்து இந்த பிக்கிள் இந்த ஸ்போர்ட்டை வந்து we will definitely introduce. Suraj, you have lot of opportunity, so let's partner and do many things together. Thank you.
Suraj Viswanathan. நான் இந்த Picklers by Sports Den and Sports Den பிராண்டோட ஓனர். ஸோ இந்த கோர்ட் இது வந்து நம்மளோட மூணாவது ஃபெசிலிட்டி. முதல் கோர்ட் வந்து மந்தவெளியில் வச்சுருக்கோம். ரெண்டாவது கோர்ட் வந்து ராயப்பேட்டாவில் இருக்குது. இது மூணாவது கோர்ட். இது இண்டோர் த்ரீ கோர்ட் ஃபெசிலிட்டி. இதுதான் பெருசு இப்போ இருக்கிறதுலையே. ராயப்பேட்டாலேயும் இண்டோர் கோர்ட் தான், பட் ஆனால் ஒன் கோர்ட் இது. மந்தவெளியில் வந்து அவுட்டோர் கோர்ட் அது ஒன்று. ஸோ இந்த ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1965ல யூஎஸ்லேருந்து இது ஒரிஜினேட் ஆச்சு. ஸோ அவங்க தான் அதை கண்டுபிடிச்சாங்க. அது வந்து இப்போ 2020 இந்த கோவிடுக்கு அப்புறம் நல்ல சூடு பிடிச்சிருக்கு. அண்ட் இப்போ இன்டர்நேஷ்னல் லெவலில் பெரிய பெரிய டோர்னமெண்ட்ஸ்லாம் நடக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக நான் வந்து பாம்பேல இருக்கும்போது அங்கே ஒரு பெரிய இந்தியன் ஓப்பன் சொல்லி நடத்துகிறாங்க. அது ஆல்மோஸ்ட் ஒரு 40-50 ஃபாரினர்ஸ் வந்து விளையாடி they up the competition levels.
பாம்பேல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு வேற லெவலில் ஆடுறாங்க. ஆக்சுவலி ஒரு ஆர்வத்தோட ஆடி பண்ணுறாங்க. ஸோ நம்மளோட கோல் என்னன்னா, சென்னையிலையும் அந்த மாதிரி ஒரு ஆர்வத்தோட ஒரு ஃபெசிலிட்டி கொண்டு வந்து ஆடி கோச்சிங் கொண்டு வந்து அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸும் கொண்டு வந்து we want to promote the sport in a very big manner. That is the goal of Picklers by Sports Den. Sports டென்னுங்கிறது கடை, அது வந்து ப்ரோ ஸ்டோர் கான்செப்ட். அதாவது pickle ball items, tennis items, badminton items தேவைப்படுறதெல்லாம் நம்ம ஸ்டோரில் கிடைக்கும். So we sell across India. இதுதான்.
தமிழ்நாடு அரசு வந்து விளையாட்டுத்துறைக்கு முன்னுரிமை கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்போர்ட்ஸை பற்றி தமிழக துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் நீங்கள் என்ன மாதிரி என்ன பேச போறீங்களா?
ஆமாம், இது பிளான்ல இருக்கு. இப்போ இனிஷியலாக நம்மளோட ஃபோக்கஸ் என்னன்னா, இப்போ அந்த ஃபெசிலிட்டிஸை டெவலப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பிளேயர்ஸையும் கொண்டு வரதுக்காக இப்போ பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பிளேயர்ஸை கொண்டு வரதுக்காக பிளான் பண்ணிட்டு இருக்கோம். கோச்சிங் ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கோம். ஸோ ஒரு ப்ரொஃபஷனல் கோச்சிங் மாதிரி நாங்கள் எடுத்துகிட்டு வரலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஸோ இதை எடுத்துட்டு நம்ம கவர்மெண்ட் சப்போர்ட்டில் கொஞ்சம் டோர்னமெண்ட்ஸ் பெரிய லெவல் கண்டக்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் ரெக்கக்னிஷன் கொண்டு வரதுக்கு நாங்கள் பிளான் பண்ணுறோம்.
கிராமப்புற மாணவர்களை வந்து எப்படி இந்த மேட்ச் பற்றி கொண்டு சேர்ப்பீங்க, ஸ்போர்ட்ஸை பற்றி?
இப்போ ஃபர்ஸ்ட் ஸோ எங்களோட ஃபர்ஸ்ட் பிளான் என்னென்னா, ஸ்கூல்ஸ் பிடிக்கிறதுக்கு இப்போ பள்ளிக்கூடங்கள், அப்புறம் வந்து கிராமத்தில் வந்து இதை எப்படி எடுத்துகிட்டு போகலான்னாக்க, ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்போர்ட் வந்து பழைய காலத்தில் எக்ஸாமினேஷன் பேடில் தட்டுவோம்ல, ஸோ அந்த மாதிரி சிமிலர் கான்செப்ட் தான் இது. பட் அது அவங்களுக்கு புரியாத அளவுக்கு அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கோம். பட் எங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது more sophisticated style of play இது. ஸோ லாட் ஆஃப் பீப்புள் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா டென்னிஸ் பிளேயர்ஸே வந்து நிறைய பேர் இதை எடுத்துகிட்டு வராங்க. நான் இந்த ஸ்போர்ட் வந்து மினி டென்னிஸ்ன்னு சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் டென்னிஸ் பிளேயர்ஸ் ஆடுறவங்களே இது வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஸோ நிறைய இந்த டென்னிஸ் பிளேயர்ஸ் வர வர இந்த ஸ்போர்ட் இன்னும் காம்படிட்டிவ் ஆகிடும், வேறு லெவலில் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின் வந்த பிறகு விளையாட்டுத்துறைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி நீங்க?
நிறைய கொடுக்குறாரு. இந்த ஸ்போர்ட்டுக்கும் அவர் சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறோம். பட் அவர் இந்த ஆட்சியில் வந்து உதயநிதி சார் வந்து நிறையவே பண்ணியிருக்காரு ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கு. எனக்கே இன்டைரக்டாக எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நிறைய சப்போர்ட்டு, நிறைய ஸ்பான்சர்ஸ் எல்லாமே வந்து அவர் கொண்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த ஆட்சியில் கண்டிப்பாக we're expecting pickleball also to do very well.
Sir, இந்த விளையாட்டை பற்றி தமிழக அரசு வந்து உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்காங்க. இது தமிழ்நாட்டுக்கு விளையாட்டுத்துறைக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது
ஸோ எங்களோட ஃபர்ஸ்ட் பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கோர்ட்ஸ் போடுறது தான். ஏன்னா அதை வச்சு ஃபெசிலிட்டிஸ் டெவலப் ஆக ஆக தான் நீங்கள் வந்து நிறைய பிளேயர்ஸை கொண்டு வர முடியும்.
இப்போ வரையும் இங்கே எத்தனை கோச் சார் இருக்காங்க?
ஸோ நீங்கள் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கோச்சஸ்ன்னு இருக்கும்போது இங்கே நிறைய இப்போதைக்கு இல்லை சென்னையில். பட் அதை உருவாக்குறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ நாங்கள் அதை ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு செப்பரேட் R&D மாதிரி பண்ணி ஒரு எப்படி விளாடுறாங்கன்னா, அது வந்து வெளிநாட்டு யூஎஸ்லேருந்து கொண்டு வந்ததுனால அவங்களோட அந்த ஸ்ட்ராட்டஜி எப்படி என்னெல்லாம் கொண்டு வரணுங்கிறது நாங்கள் பார்த்து முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்.
Thank you.
Thank you.